நம்ம இன்றைக்கி சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பட்டை லவங்கெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இது வந்து நம்ம வதக்கி அரைக்க தாங்க போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃப்ளேவருக்கு தகுந்தாப்பில் நம்ம வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பட்டை போட்டுக்கிறேன். பட்டை போட்டு அது பொரிஞ்ச உடனே நெக்ஸ்ட்டு வந்து கிராம்பு சேர்த்துக்கலாங்க. கிராம்பு சேர்த்து அது கொஞ்சம் வெடிக்கிறாப்புல இருக்கும். அது வெடிச்சிட்ட உடனே நெக்ஸ்ட்டு வந்து மிளகு சேர்த்துக்கலாம். எல்லாமே நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து அரை கிலோ சிக்கனில் வந்து நான் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாமே படபடன்னு பொரிஞ்ச உடனே நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட்டாக வந்து ஜீரகமும் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்து நல்லா அது பொரிஞ்சு வந்த பிறகு பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். உரித்து கழுவி எடுத்து வச்ச பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். அது சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு தேவையான அளவு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. இஞ்சியும் தோல் சீவி அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கேன் ஒரு கை அளவுக்கு. அது வந்து இதுக்கு போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எப்பயுமே எந்த சமையலுமே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன் மூணு நம்பரு, அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நமக்கு கிரேவி நிறைய தேவைன்னா வெங்காயம் பூண்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். வெங்காயத்தையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து வதக்கிட்டே இருக்கணுங்க. அடுத்து வந்து இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரைச்சதில் வந்து கருவேப்பிலை ஃப்ளேவர் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் வாசமாக. ஸோ எவ்வளோ கருவேப்பிலை எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வந்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். இது நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்து வதங்கின உடனே நெக்ஸ்ட்டு வந்து நாட்டு தக்காளி வந்து அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வதக்கி தான் அரைக்க போகிறோம் இல்லையா? ஸோ நான் பெருசு பெருசாகவே தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஓரளவுக்கு நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நாட்டு தக்காளி வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து நான் மூணுலேருந்து நாலு சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு தக்காளி போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா வந்து அதையும் கலரி விட்டுட்டே இருக்கணும். தக்காளி வந்து நல்லா குழையிற அளவுக்கு வந்து நம்ம வந்து வதக்கிட்டே இருக்கலாங்க. என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றிங்க. நம்ம வந்து ஹண்ட்ரடை தாண்டி போயிட்டுருக்குறோம். இன்னும் மென்மேலும் சப்ஸ்கிரைப் வேணும் எனக்கு. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா மேஷ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் மேஷ் ஆகணும். ஆ இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாடியில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஆறணுன்ட்டு கொஞ்சம் நேரம் ஆறிட்ட அப்புறமா இதை வந்து மிக்சி ஜாடியில் சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்ல, ஓரளவுக்கு. அதுக்குன்னு ரொம்ப கொர கொரனும் இருக்கக்கூடாது. திட்டமான அளவு வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது.
இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அதே வாணலில் வந்து மறுபடியும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து மல்லாட்டெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் எதுவுமே போட தேவையில்ல, ஏன்னா நம்ம அதிலே வந்து எல்லாம் போட்டுட்டோம் இல்லையா. இப்போ இதில் வந்து அப்படியே வந்து நம்ம அரைச்ச கிரேவியை வந்து இதில் ஊற்றிக்க வேண்டியது தான், வேறு எதுவுமே போட தேவையில்ல. இது வந்து இந்த பட்டை லவங்கெல்லாம் ஸ்மெல் பிடிக்காதவங்க, எடுத்து வைக்கிறவங்க, ஒதுக்கி வைக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எல்லாமே வந்து அவங்கக்குள்ளே போகிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி அரைச்சி செஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். கருவேப்பிலை மட்டும் இன்னும் ஒரு நாலு சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே போட்டால் ரொம்ப வெடிக்கும். அதனால் நான் வந்து இது ஊற்றிட்டு இது மேலே தான் போடுவேன் எப்பயுமே. இது போட்டு ஒரு கொதி வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். லைட்டாக கொதிச்சிச்சின்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து என்னென்ன சேர்க்கணுமோ எல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எப்படி தேவையோ, உங்கள் மிளகாத்தூள் எப்படி காரம் இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு உங்களுக்கு தேவைக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து தனியாத்தூள் வந்து நான் சேர்க்குறேன். தனியா மட்டும் இதில் போடல இல்லையா, அதனால் தனியாத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. எல்லாமே உங்களுக்கு தேவையான அளவு, எப்படி உங்களுக்கு பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து எங்கேயும் கட்டி கட்டி ஆகாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை வந்து இதுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம சேர்க்க ஆரம்பிச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆஃப் கேஜிஸ் சிக்கன் தாங்க எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம வந்து இது கூட இப்போ வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட வேண்டியது தான். நான் வந்து இன்றைக்கி வந்து பாய்லர் கோழி தாங்க எடுத்திருக்கேன். எனக்கு இன்றைக்கி அதான் கிடச்சிது. இன்றைக்கி வந்து வாங்கிட்டு வரதுக்கு இவர் இல்லை, இவங்க ஊருக்கு போயிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து எனக்கு இந்த கோழி தான் கிடச்சிது. அதனால இந்த கோழியில் இது செஞ்சு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிக்கன் தான் எனக்கு கிடச்சிது. ஸோ நான் வந்து அதில் தான் உங்களுக்கு வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் இந்த கிரேவிக்காக ரெண்டு லெக் பீஸ் வந்து கேட்டிருந்தேன், அந்த மாதிரி போட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து சிக்கனை சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு கலர் கலரி விட்டுட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி மட்டும்தாங்க இன்னும் வந்து ஆட் பண்ணணும். கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக வேணும்னா தண்ணி வந்து நம்ம வந்து கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கிரேவி கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கணும்னா தண்ணி நிறையா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது வந்து எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கெலாம் இது வந்து அல்டிமேட்டாக இருக்கும். டிஃபனுக்கு ஒரு பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். சாதத்துக்கும் நல்லா தான் இருக்குங்க. ஆனால் வந்து பெஸ்ட்டு வந்து டிஃபனுக்கு தான் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து தோசை கூட தான் இதை வந்து நான் செஞ்சேன். சிக்கன் குழம்பு வச்சுட்டு கிரேவி பண்ணிவிட்டு தோசை தாங்க காலையில் டிஃபனுக்கு வந்து ஊற்றிருந்தேன். இப்போ வந்து தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து நல்லா கொதி வரட்டும், நம்ம வெயிட் பண்ணணும் சிக்கன் வேகிற வரைக்கும்.
இப்போ வந்து லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சோம்னா கொஞ்சம் டக்குன்னு வேகும். மூடி வச்சாச்சு. அப்பப்போ திறந்து திறந்து பார்த்து கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஓரளவுக்கு வந்து வெந்துருச்சான்னு அப்பப்போ பீஸ் எடுத்து பார்த்தாலே நமக்கு வந்து தெரியும். மறுபடியும் மறுபடியும் கலரி கலரி மூடி வச்சுட்டே இருக்கணும். இதுக்கப்புறமா கடைசியாக கொத்தமல்லி போட்டுட்டா அவ்வளோதாங்க, இது வேலை வந்து முடிஞ்சு போச்சு. கலரி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி அரைச்சி நம்ம எந்த கிரேவி வச்சாலுமே வந்து அது வந்து பளிச்சு பளிச்சுன்னு மேலே அடிக்கும். ஸோ மூடி போட்டு வச்சு நம்ம வந்து சமைக்கிறது தான் சேஃபு. இப்போ வந்து பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெய் கூட பிரிஞ்சு வந்துருச்சு. சிக்கனும் வந்து வெந்துருச்சுங்க, நல்லாவே வெந்துருச்சு சிக்கனும். கிரேவி விட்டு எண்ணெய் எண்ணெயே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுக்க வேண்டியதுதாங்க. இன்றைக்கி நான் தோசை கூட தாங்க இதை சாப்பிட்டேன். Thanks for வாட்சிங் அண்ட் சப்ஸ்கிரைப் my channel. இந்த மெத்தடில் எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.